குருவே சரணம், குருவே துணை. உலகெங்கிலும் வாழும் இறை பக்தி டிவி பார்வையாளர்களுக்கும் மகர ராசி மற்றும் மகர லக்ன நண்பர்களுக்கும் மிக அதி அற்புதமான பதிவாக இந்த பதிவு இருக்கும். குறிப்பாக மகர ராசியும் முருகனும் அப்படிங்கக்கூடிய தலைப்பில் இந்த பதிவை நம்ம வடிவமைச்சிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் முழுமையாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு நிறைய நல்ல பலன்கள் ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏனென்றால் இதில் அதி அற்புதமான ஒரு சில ரகசியங்கள், தத்துவ அர்த்தங்கள் நிறைந்த ஜோதிட ரகசியங்கள் சொல்லப்படுகிறது. குறிப்பாக மகர ராசி காலபுருஷனுக்கு 10வது இடமாக வருகிறது. சனி பகவானுடைய வீடாக வருகிறது. மகரம் எப்பொழுதும் ஒரு நிரந்தரமான தன்மையை பிரதிபலிக்கக்கூடியது. மகர மாதம் என்றாலே தை மாதம், ஒரு ஒளி பிரபஞ்சத்தில் பிரவேசிக்கக்கூடிய மாதமாகவும் மகர மாதம் அப்படிங்கிறது தொடங்குகிறது. குறிப்பாக இந்த மகர ராசியில் செவ்வாய் அவிட்டம் நட்சத்திரத்தில் உச்சமடைகிறார். செவ்வாய் என்ற கிரகம் அதிதேவதையாக முருகப்பெருமான் இருக்கிறார், அது நமக்கு தெரியும். மகர ராசியில் செவ்வாய் உச்சமடைகிறார். உச்சம் என்பது ஒரு அதிசக்தி, கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய தன்மை அப்படின்னு நம்ம புரியும்படியாக சொல்லலாம். மகர ராசி குறிப்பாக இந்த பஞ்சபூத தத்துவங்களில் நில தத்துவத்தை பிரதிபலிக்கக்கூடிய தன்மையில் இருக்கிறது. நீங்கள் மகர ராசியிலோ அல்லது மகர லக்னத்திலோ பிறந்தவர்கள் மட்டும்தான் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும் என்று கிடையாது. இது ஒரு பரிகார முறை பதிவு என்று கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். தொடர்பு அப்படிங்கிறது என்னென்னா, இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாயினுடைய உச்சத்தன்மை நமது திருச்சி அருகாமையில் இருக்கக்கூடிய வயலூர் முருகனுக்கும் இந்த மகர ராசிக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்கிறது. அதாவது உங்களுடைய ஜென்ம நட்சத்திர நாட்களில், இப்போ நீங்கள் மகர ராசியோ அல்லது மகர லக்னத்திலோ இருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய ஜென்ம நட்சத்திர நாட்களிலோ அல்லது ஒரு திங்கட்கிழமையிலேயோ நீங்கள் முன்னரே பிளான் செய்துவிட்டு ஒரு முன் யோசனையோடு ஒரு திங்கட்கிழமையில் வயலூர் முருகனை சுவாமி தரிசனம் செய்வது மிக அதி அற்புதமான பலனை ஏற்படுத்தும். உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான பலனை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். முருகப்பெருமானை பொறுத்தவரையில் உங்களுக்கு குறிப்பாக இந்த முருகனை வழிபட வேண்டும் என்பதற்கான தத்துவார்த்தம் அது வயலூர் முருகன், அந்த நில தத்துவத்தை பிரதிபலிக்கக்கூடிய தன்மை, அந்த உச்சமாக இருக்கக்கூடியது, அந்த இடத்தின் புராணங்கள் கூறக்கூடிய அதிசக்தி வாய்ந்த பரிகார ஸ்தலமாக அப்பொழுது விளங்கியிருக்கிறது அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, செவ்வாய் என்ற கிரகம் சொத்துக்கு அதிபதி, ஒரு ப்ராப்பர்ட்டி, ஒரு மண்ணு மனை இடம், இரத்த சொந்தங்களால் இருக்கக்கூடிய ஒரு சில மனக்கசப்புகள், தைரியம், உடலில் இருக்கக்கூடிய இரத்த சிவப்பணுக்கள் போன்ற அனைத்தையும் வல்லமையாக்கக்கூடிய சக்தியை ஏற்படுத்தும். இந்த மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்தவர்கள் மட்டும்தான் இதை செய்ய வேண்டும் என்பது கட்டாயம் கிடையாது. மற்ற ராசியினர் அல்லது மற்ற லக்னத்தில் இருக்கவர்கள் பொதுவாக மண், மனை, இடம் சம்பந்தமான பிரச்சனை அல்லது ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டி வாங்குறதுல, ஒரு இடம் அமையாமல் இருக்கிறதுல, ஒரு இடம் விற்பனை ஆகாமல் இருக்கிறதுல நீங்கள் பிரச்சனை சந்தித்துட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்களோ அல்லது உறவினர்களோ தெரிந்தவர்களோ அவங்களுக்கும் நீங்கள் சஜஷன் பண்ணலாம் தாராளமாக. இந்த வயலூர் முருகனை ஒரு திங்கள் கிழமை நன்னாளில் விரதமிருந்து சுவாமி தரிசனம் செய்து உங்களுடைய கோரிக்கையை மனதார் வைக்கும் பொழுது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இது வாடிக்கையாளர்களுக்கு ஏற்பட்ட அதிசயம். பயன்படுத்தி கொள்ளுங்கள் நண்பர்களே. மகர ராசிக்கும் முருகனுக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்கிறது. மகரத்தில் உச்சமாகக்கூடிய முருகன் வயலூர் முருகனை பிரதிபலிக்கிறது. தத்துவ அர்த்தங்களும் அனுபவங்களும் சொல்லுகிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள் நண்பர்களே. நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.